thiruppuramkundram முருகன் கோவிலை பற்றி ஒரு விரிவான விளக்கம் இந்த பதிவில் பார்க்கலாம். thiruppuramkundram முருகன் கோவில் தமிழ் சமய பாரம்பரியத்தில் மிக முக்கியமானது. இது முருகனின் ஆறு படை வீடுகளில் முதலாவது படை வீடு. மதுரை நகரத்திற்கு அருகிலுள்ள thiruppuramkundram மலையில் அமைந்துள்ள இந்த கோவில் பண்டைய தமிழர் பண்பாட்டில் ஒரு முக்கிய சின்னமாக திகழ்கிறது. கோவிலின் varalaru. பழமையான சுவடுகளில் thiruppuramkundram பரங்குன்ற மலையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்க காலத்திலேயே இங்கு முருக வழிபாடு நிலவியது. புராண கதைகளின்படி சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் என்ற மூன்று அசுரர்களும் தேவர்கள் மீது படையெடுத்தனர். தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டதால் சிவனும் பார்வதியும் முருகனை உருவாக்கினர். முருகன் இந்த மூன்று அசுரர்களுடன் கடுமையாக போரிட்டு சூரபத்மனை சூரசம்ஹாரம் மூலம் வதைத்தார். அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக தேவர்கள் மகிழ்ச்சி அடைந்து இந்த மலையில் முருகன் தேவலோக சேனாபதியாக அறிவிக்கப்பட்டார். இதனை நினைவாக சேர்த்து இந்த திருத்தலத்தில் முருகன் தேவயானை திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. கோவிலின் கட்டடக்கலை மற்றும் அமைப்பு. மலைக்கோவில். thiruppuramkundram கோவில் ஒரு பாறை கோவில் ஆகும். இங்குள்ள கோவில் மலைக்குள் வெட்டி செய்யப்பட்டுள்ளது என்பது அதன் சிறப்பு. ரகசிய பாதைகள். கோவிலின் பல பழமை வாய்ந்த சுரங்க பாதைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அழகிய கோபுரம். கோவிலின் ராஜகோபுரம் நூற்றி ஐம்பது அடி உயரமுடையது. மூலவர். இங்கு முருகன் கற்ப விக்கிரகமாக ஒரு குழி வடிவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். விஷ்ணுவுக்கு சன்னதி. முருகன் கோவிலில் விஷ்ணுவுக்கு தனி சன்னதி உள்ள ஏக காவல் கோவில் இது மட்டுமே. கோவில் திருவிழாக்கள். kanthashashti விரதம். இது வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும் மிகப்பெரிய திருவிழாக்களில் ஒன்றாகும். இதில் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியின் போது முருகன் சூரபத்மனை வதை செய்வதே திருவிழாவாக நடத்துவர். தைப்பூசம். தை மாதத்தில் முருக பக்தர்கள் காவடி எடுத்து சென்று முருகனை வழிபடும் முக்கிய நாளாக தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. panguniuthiram. இது முருகன் தேவயானை திருமண திருவிழாவாகும். இந்த நாளில் திருமண பாங்கில் பக்தர்களும் கோவில் நிர்வாகமும் உற்சவங்களை நடத்துவர். பக்தர்களின் நம்பிக்கை. thiruppuramkundram முருகனின் அருள் பெற்றால் திருமண தடை நீங்கும், கல்வி, வேலை போன்ற காரியங்களில் முன்னேற்றம், பக்தர்களுக்கு நல்ல ஆரோக்கியம், sidhargal யோகிகள் தியானம் செய்ய செல்லும் புனித இடம். மலைக்கோவிலின் சிறப்புகள். பரங்குன்றமலையின் புனித நீரூற்று. இது பக்தர்களுக்கு புனித நீராய் கருதப்படுகிறது. நூற்றி எட்டு sidhargal தவமிருந்த இடம். இதன் காரணமாக இந்த இடம் சித்தர்களின் ஆலயம் என்றும் அழைக்கப்படுகிறது. பூஜைகள். தினமும் அருகம்புல் மலர் பூஜை செய்வது சிறப்பான வழிபாடாக கருதப்படுகிறது.
thiruppuramkundram கோவில் தமிழர் ஆத்மீக பாரம்பரியத்துடன் இணைந்த ஒரு தொன்மையான திருத்தலம். இங்கு சென்று தரிசனம் செய்வது பக்தர்களுக்கு மிகுந்த நன்மை தரும். முருக பக்தர்கள் இந்த தலத்தில் தியானம் செய்து வாழ்வில் எளிதாக வெற்றி பெறலாம் என்பது நம்பிக்கை. எனவே thiruppuramkundram மட்டும் அல்ல, முருகனின் ஆறு படை வீடுகளும் தமிழரின் கலாச்சாரம், பண்பாடு மற்றும் ஆத்மீக வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன.